ஆண்டவரில் மட்டும் நம்பிக்கை வையுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 139, இறைவசனம் 6. என்னை பற்றிய உம் அறிவு எனக்கு மிகவும் வியப்பாய் உள்ளது. அது உன்னதமானது, என் அறிவுக்கு எட்டாதது. ஜெபம். எங்களை காக்கும் கேடயமாகிய இறைவா, உம் திருப்பெயரை நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். எங்களை கண்ணின் மணி போல நீர் காத்து வழிநடத்துகின்றீர். எங்களை பற்றிய உம்முடைய அறிவு எங்கள் அறிவுக்கு எட்டாதது. உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை எங்கள் மனம் முற்றிலும் அறியும். அன்பு தெய்வமே, என்றும் உம் அரவணைப்பில் பாதுகாப்பில் வாழ எங்களுக்கு உம்முடைய முழுமையான அருளை தாரும். ஆமீன்.